நம்ம மதுரையில் இப்படி ஒரு கடையா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். நிஜமாவே அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு ஒவ்வொரு கடாயும். ஸ்டீலில் வந்து இவ்வளோ வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு அப்போ தான் நான் பார்த்தேன். இல்லைங்க, நம்ம கடை வந்து ஹோட்டலுக்குன்னே தயார் பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே எஸ்எஸ் கடாய் தான். நல்ல ஹெவி வெயிட்டாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஓனர் சொல்கிறதே கேட்டுருவோம் வாங்க.
இப்போ நம்ம கடையில் வந்து கடை பேர் வந்து பிஸ்மில்லா ஸ்டீலு. பாலம் இறக்கத்தில் ஏவி பிரிட்ஜ் இறக்கத்தில் அண்ணா ஸ்டேட்யூ பக்கத்தில் இருக்குது. சுல்தான் ஹோட்டல் ஆப்போசிட் நம்ம கடை இருக்குது. நம்ம ஒரு கடையில் வந்து ஹோட்டல் வந்து ஓப்பன் பண்ணணும்னா எல்லாமே எஸ்எஸ்ல. இது வந்து நல்லா ஃபுட் கிரேடு, நல்லா அடிப்பிடிக்காமல் கேஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும், நல்லா லைஃப் லாங்காக இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கடாய் ட்ரிபிள் ஏ ஈக்குவலுக்கு இருக்கும். ஹெவி குவாலிட்டியில் அடிச்சது டாட் கடாயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேறு மசாலா பாக்ஸ் இருக்குது, மசாலா ட்ரே இருக்குது, ஃப்ரே பேன் இருக்குது, பாதாம் பால் கடாய் இருக்குது. அப்புறம் எஸ்எஸ் கடாயில் அல்வா போடுறதுக்கு கடாய். இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் எனி சைஸ் வேணாலும் நம்ம அடித்து கொடுப்போம். இது நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நாங்கள் வந்து கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் கொடுக்குறோம்.
சின்னதாக நீங்கள் ஹோட்டல் வைக்க போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கடையில் போய் வாங்கலாங்க. சரி, வீட்டுக்குதே வாங்கலாம், சின்ன சின்ன பொருளாக இருக்குமே அப்படின்னு நம்ம தலைமுறைக்கே வச்சுக்கலாங்க. அவ்வளோ ஹெவி வெயிட் ஒவ்வொரு பொருளுமே சரி. இந்த கடாய் வந்து அல்வா கடாயின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட அடியே பிடிக்காதுங்க. ஏன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்கையில் எப்படிங்க அடி பிடிக்கும். அதே மாதிரி அந்த கரண்டியிலேருந்து கரண்டி வந்து சூடு தாங்கணும் அப்படின்னு சொல்லி கைப்பிடி கூட அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம சின்னதாக ஹோட்டல் வைக்க போகிறோம் அப்படின்னா தாராளமாக இந்த கடையில் போய் நம்ம வாங்கலாம். அதே மாதிரி ரேட்டுமே ரொம்ப கம்மி பண்ணி தருவாங்க. ஏன்னா அவங்களே தயார் பண்ணி கொடுக்குறாங்கல்ல. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டுக்கு தே இந்த பால் காய்ச்சுற வட்டையும் கூட அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. எல்லாமே தரத்தில் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சின்னதாக ஹோட்டல் வைக்க போகிறேன்னா கண்டிப்பாக இந்த கடையை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ பொருட்களுமே இருந்துச்சு. இல்லைங்க நான் வீட்டுக்கு தாங்க வாங்க போகிறேன், நான் கடையெல்லாம் வைக்கலைங்க அப்படின்னு சொன்னாலுமே வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்கே இருக்குது. ரேட்டும் ரொம்ப கம்மி பண்ணி தருவாங்க. நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தே வாங்கிக்கிறலாம். உண்மையிலே ஒவ்வொரு கடாயுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கைப்பிடியுமே வச்சு இருந்துச்சு. நம்ம ஹோட்டலில் பண்ணுற மாதிரியே வீட்டில் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன பொருளாகவும் இருந்துச்சு. எஸ்எஸ் கடாயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பாதாம் கடாயெல்லாம் பெருசு பெருசாக நல்லா நம்ம கடைக்கு பெரிய கடைக்கு யூஸ் பண்ணலாம். சின்னதாக தள்ளுவண்டி கடை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது ஆப்ப கடாயி பாருங்கள். இதெல்லாம் நான் கையில் தூக்கவே முடியல, அவ்வளோ கனம். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு.
இந்த சின்னதாக கரண்டி, சின்ன கரண்டி இல்லை, இது பெரிய கரண்டி தான். அதே மாதிரி வந்து அடுப்புமே க்ரில் பண்ணுறது இருந்துச்சு. அப்புறம் சின்ன அடுப்பு, பெரிய அடுப்பு, ரெட்டை அடுப்பு எல்லாமே இருந்துச்சு. இரும்பு கடாயுமே வந்து எல்லா கடாயுமே இருந்துச்சு. எல்லாமே சீசனிங் பண்ணிதே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம மீன் வறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கரண்டியுமே பாருங்கள் எவ்வளோ ஹெவி வெயிட்டு. அதே மாதிரி வந்து நல்ல நீளமாக கை சுடாதவாறு வந்து கைப்பிடியும் வச்சுருக்காங்க. அப்புறம் கத்தியில் சின்ன கத்தி, பெரிய கத்தி சைஸ் வாரியாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து லைட்டருமே எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொஞ்சம் தள்ளி இருந்தே பற்ற வைக்கிற மாதிரி. அப்புறம் தோசைக்கல், தோசைக்கல்லில் வந்து எல்லா வித தோசைக்கல்லுமே இருந்துச்சு. பணியாரக்கல், க்ரில் ஃபேனு. ஆனால் என் எந்த பொருள் எடுத்தாலுமே ஹெவி வெயிட்டு தான், கம்மியாகவே இல்லை. சின்னதாக லேசாக இருக்கும் அப்படின்னு இந்த கடையில் வெயிட்டு கம்மியான பொருள் எதுவுமே கிடையாது. சாம்பார் வாளியிலேருந்து சைஸ் வாரியாக இருந்துச்சு, சின்ன சைஸ் பெரிய சைஸுன்னு. அதே மாதிரி இது வந்து கொத்து பரோட்டா போடுறதுக்கு அந்த குத்தி எடுப்போம்ல அந்த இது, அப்புறம் வந்து நூல் பரோட்டா போடுறதுக்கு ரொம்ப எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பெரிய சைஸும் இருக்குது, இதில் நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி குட்டி சைஸுமே இருக்குது. அதாவது கடைக்கு மட்டுமே கிடையாது, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியே எல்லாமே இருந்துச்சு. கரண்டி எல்லாம் சைஸ் வாரியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சல்லடை நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்ல நுணுக்கமாக வேலை பார்த்துருக்காங்க. இந்த சல்லடைலாம் வந்து நம்ம பூந்தி எல்லாமே செஞ்சுக்கலாம். இந்த சல்லடையுமே சைஸ் வாரியாக இருந்துச்சு. அதே மாதிரி பெரிய பெரிய டவராக்கெலாம் போட்டு கிண்டுற கரண்டி ஹெவி வெயிட்டுன்னு சொல்லலாம். அந்த கரண்டியை நம்மளால் தூக்கக்கூட முடியலை. கொஞ்சம் கூட இந்த கடையில் லைட் வெயிட்டுன்ற வேலைக்கே இடமில்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மைசூர் பாக்கெலாம் வச்சு ட்ரை வச்சுருப்பாங்கள்ல, அந்த ட்ரை ஃபேனுமே இருந்துச்சு. அப்புறம் வந்து தோசை சட்டியுமே வந்து சில்வரில் இருந்துச்சுங்க. நிஜமாக அவ்வளோ வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு நான் ஆச்சரியத்தோடையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து ஒரு விசிட்டை போட்டுருங்க மதுரை மக்களே.
இது ஆன்லைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாமே நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி வாட்ஸ்அப் எல்லார் காப்பி எல்லாம் அனுப்பிடுவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேஸ் அனுப்பிவிட்டோம்னே நாங்கள் இங்கேருந்து நாங்கள் வந்து பேக்கிங் பேக்கிங்கு எல்லார் காப்பி எல்லாமே அவங்களுக்கு அனுப்பி இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். சண்டே ஆஃப் டே கடை இருக்குது.